அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹில்லதி நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹ் வனுஅ்மினு பிஹி வனதவக்கலு அலைஹ். அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், இன்றைய தினம் நாம் இந்த துஆவை ஓதுவோம். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கற்றுக் கொடுத்த மிகவும் சிறந்த ஒரு துஆ, ஏழையை செல்வந்தனாக்கக்கூடிய ஒரு துஆ, கடனாளியின் கடனை அடைக்கக்கூடிய ஒரு துஆ, நினைத்த காரியங்களை பூர்த்தி செய்து தரக்கூடிய மிகவும் அற்புதமான ஒரு துஆவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த துஆ மிக முக்கியமான ஒரு துஆவாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த துஆவை கற்றுக் கொடுத்தார்கள். இதனை ஓதுவதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுபஹானஹு வ தஆலா ஏழையை செல்வந்தராக்குகின்றான். அதே போன்று கடனாளியின் கடனை அல்லாஹ் அடைக்கின்றான். நாம் நினைத்த காரியங்களை அல்லாஹ் நிறைவேற்றி தருகின்றான். அந்த காரியத்திலே வெற்றியை தருகின்றான். ஐந்தே ஐந்து வார்த்தைகளை கொண்ட மிகவும் அற்புதமான ஒரு துஆவாக இந்த துஆ இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த ஒவ்வொரு வார்த்தையையும் நாம் பதினைந்து தடவைகள் ஓதுவோம். மொத்தமாக எழுவத்தி ஐந்து தடவைகள் நாம் இந்த வார்த்தைகளை ஓதி நாம் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். மிகவும் சிறந்த ஒரு துஆவாக இந்த துஆ இருக்கின்றது. யா அவ்வலல் அவ்வலீன், யா அவ்வலல் அவ்வலீன், இந்த வார்த்தையை, இந்த திக்ரை நாம் பதினைந்து தடவைகள் ஓதுவோம். முதலாம் அவர்களில் முதலாம் அவனே என்று பொருள்படக்கூடிய இந்த திக்கர். இரண்டாவது யா ஆஹிரல் ஆஹிரீன், யா ஆஹிரல் ஆஹிரீன் என்ற இந்த திக்ரை நாம் பதினைந்து தடவைகள் ஓதுவோம். கடைசியானவர்களில் கடைசியானவனே என்று பொருள்படக்கூடிய இந்த திக்கர். மூன்றாவது யாதல் கூவத்தில் மத்தீன், யாதல் கூவத்தில் மத்தீன், ஆற்றல் நிறைந்தவனே என்று பொருள்படக்கூடிய இந்த திக்ரை பதினைந்து தடவைகள் ஓதுவோம். நான்காவது யா ராஹிமல் மசாகீன், யா ராஹிமல் மசாகீன், ஏழைகள் மீது அன்பு காட்டக்கூடியவனே என்ற இந்த திக்ரை பதினைந்து தடவைகள் ஓதுவோம்.
ஐந்தாவது யா அர்ஹமர் ராஹிமீன், அன்பாளர்களுக்கெல்லாம் அன்பாளனே என்று பொருள்படக்கூடிய இந்த திக்ரை நாம் பதினைந்து தடவைகள் ஓதுவோம். இந்த ஐந்து திக்ர்களையும் நாம் பதினைந்து தடவைகள் ஓதுவோம். மொத்தமாக எழுபத்தி ஐந்து தடவைகள். இந்த திக்ருகள் மிக முக்கியமான ஒரு திக்ருகளாக இருந்து கொண்டிருக்கின்றது. யா அவ்வலல் அவ்வலீன், யா ஆஹிரல் ஆஹிரீன், யா தல் குவத்தில் மதீன், யா ராஹிமல் மசாகீன், யா அர்ஹமர் ராஹிமீன் என்று வரக்கூடிய இந்த ஐந்து வார்த்தைகள் மிகவும் முக்கியமான வார்த்தைகளாக இருந்து கொண்டிருக்கின்றது. இதனை ஓதி நாம் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். நிச்சயமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய எல்லா காரியங்களையும் அவன் சீராக்கி தருவான்.